தேவன் உங்களுக்காய் கொடுக்க போகிற அந்த காரியத்தை கர்த்தர் ரொம்ப அழகா நேர்த்தியா வச்சிருக்கிறாரு. ஆண்டவரே எனக்கு தெரியுது ஆண்டவரே, நான் நிறைய இந்த ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நான் நிறைய சிக்காயிட்டேன், நான் நிறைய மாறிட்டேன். எனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது. எதுக்குமே நான் பயப்படாத ஆளு, எதுக்குமே நான் கலங்காத ஆளு. ஆனா இந்த சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறம் நான் கொஞ்சம் கலங்கி போயிட்டேன், என்னை டோட்டலா நான் சேஞ்ச் ஆயிட்டேன் அப்படின்னு யாராவது இந்த ஜெபத்துல இருந்தா இன்னைக்கு ஆண்டவர் உங்களிடத்துல தெளிவா உங்க கையை பிடிச்சு தெளிவா கர்த்தர் பேசுறாரு. நீ இருந்தது போலவே இரு, நீ இருந்தது போலவே இரு, நீ முன்பு ஜெபித்தது போலவே நீ ஜெபி, நீ எப்படி அந்த நாள் இருந்தாய் அதே போல சந்தோஷமா இரு. உனக்கு குறித்திருக்கிற காரியத்தை கண்டிப்பாக ஒரு நாள் நான் நிறைவேற்றாமல் போவதே இல்லை. நிச்சயமாகவே முடிவு உண்டு. இந்த செய்தி பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போதே ஜெபம் பண்ணுங்க. நம்முடைய பிள்ளைகள் நம்மளை சிங்கத்திற்கு ஒப்புமையா நம்மளை பார்க்கிற நாட்கள் வரணும். எங்க அம்மாவை பற்றி எனக்கு தெரியும்ப்பா, எங்க அப்பா பற்றி எனக்கு தெரியும்ப்பா, அவரெல்லாம் எந்த பிரச்சனைக்கும் மாறுற ஆள் கிடையாது. ஆமென். நிறைய பேருக்கு சாப்பாடே வேண்டாம். சிலருடைய சாப்பாடெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. எப்ப குறைஞ்சிருச்சு? எப்ப சாப்பாடை குறைஞ்சிருச்சு? எப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்க போனீங்களோ அப்ப நிறைய பேர் எதை குறைச்சிட்டாங்க தெரியுமா? சாப்பாட்டை குறைச்சிட்டாங்க. நான் கேட்டா ஒன்னு சொல்லுவாங்க, நான் சாப்பிட்டு சாப்பிட்டு என்னத்தை கண்டேன், சாப்பிட்டு மட்டும் என்ன வாழுது, ட்ரெஸ் செஞ்சு நல்ல ட்ரெஸ் உடுத்தி மட்டும் என்ன வாழுது. இல்ல இல்ல, எனக்கு எல்லாவற்றிலையும் மனரம்யமா இருக்கிறதற்கு நான் ஆண்டவரே எனக்கு ஒரு இருதயம் தாருங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு இருதயம் தாருங்க ஆண்டவரே. எத்தனை பேர் ஜெபிக்க போறீங்க? இந்த பலிபீடத்துல இந்த பிரசங்கத்தை பண்ணும் போதே நான் ஜெபத்தோட கேட்கிற ஆண்டவரத்தில், ஆண்டவரே எந்த சூழ்நிலையில நீர் என்ன நடத்தினாலும் நான் ஒரே மாதிரி மாறாம அதை எதிர்கொள்றதற்கு அப்படிப்பட்ட ஒரு ஃபெய்த்தை எனக்குள்ள தாங்க. அதுதான் விசுவாசத்தினுடைய பெரிய அளவுகோல்னு நான் நம்புறேன். அதுதான் ஆண்டவர் மேல நான் வச்சிருக்கிற விசுவாசம்.